வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரஜன் அண்ட் then விக்கல்ஸ் இவங்க ரெண்டு பேரும் ஒரு விஷயத்தை வந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. எலிமினேஷன் ஆஃப் பிரவீன் ராஜ், அதுக்கப்புறம் விஜே பார்வதி வீட்டுக்குள்ளே சஸ்டைன் பண்ணுறதுக்கான ஒரு காரணம் இதுதான் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் விக்கல்ஸ் வந்து ஒரு விஷயம் கேட்கவே, லைக் பிரவீன் ராஜ் எலிமினேட் ஆனதுக்கு முக்கியமான காரணம் இதுதான் அப்படின்ற மாதிரி பிரஜன் வந்து சொல்கிறாரு. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, என்னதான் வந்து உங்களுக்கு திறமை இருந்து அதை இங்கே ஷோ பண்ணாலும் அது வந்து ஒரு 5% தான் பிக் பாஸ் வீட்டை பொறுத்த வரைக்கும். அதையும் தாண்டி ஒரு புஷ் வேணும். அந்த புஷ் தான் உங்களை வந்து வேற ஒரு கோணத்தில் உங்களை வந்து காமிக்கும். அது வந்து எந்த அளவுக்கு சுவாரஸ்யமாக இருக்குது அப்படின்றதான் வந்து இந்த பிக் பாஸ் வீடு. அந்த பர்டிகுலர் பார்ட்டில் அவர் வந்து லைக் மிஸ் பண்ணிட்டாரு, அதனால் மேபி வெளியே போயிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அவர் வந்து நான் நிறைய மோனோ ஆக்டிங்லாம் வந்து வச்சிருந்தேன், அது வச்சிருந்தேன், இது வச்சிருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ அந்த திறமையெல்லாம் காமிக்க முடியல அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலுமே அது மட்டும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே தேவைப்படாது சஸ்டைன் ஆகிறதுக்கு அப்படின்றத வந்து பிரஜன் வந்து விக்கல்ஸ்ட்ட சொல்கிறாங்க. ஸோ விக்கல்ஸும் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. எஸ், அது வந்து ஒரு 5% தான், அதையும் மீறி நம்ம என்ன ஒரு பண்ணுறோம் அப்படின்றதான் வந்து மேட்டர் அப்படின்றத வந்து விக்கல்ஸும் வந்து அக்செப்ட் பண்ணுறாரு. நெக்ஸ்ட்டு துஷார் அண்ட் then Arora பற்றி பேசுகிறாங்க. என்னதான் லவ் கண்டென்ட் கொடுத்து எவ்வளோ நாள் நம்ம சஸ்டைன் பண்ண முடியும்? ஸோ துஷார் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியாக இருந்த மாதிரி தான் இருந்தது. லாஸ்ட் வீக் மட்டும் பொங்குனார். ஸோ லாஸ்ட் வீக் மட்டும் பொங்கி பிரோஜனம் கிடையாது. ஃப்ரம் the day one அந்த விஷயம் இருந்திருக்கணும், அந்த சலசலப்பு இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம சஸ்டைன் பண்ண முடியும் அப்படின்றது அவருக்கு தெரியல. அதனால் அவர் வந்து வெளியே போயிட்டார் அப்படின்ற மாதிரி துஷாரை பற்றியும் அரோராவை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அரோரா வந்து எப்போ பேசணுமோ அப்போ மட்டும் பேசுகிறாங்க, மற்ற இடத்துல பேசுறது இல்லை. பட் அவங்க வந்து அந்த பர்டிகுலர் விஷயத்தை பண்ணாலே சஸ்டைன் ஆகலாம் அப்படின்றப்ப அவங்க இன்னும் கேமை சூப்பராக ப்ளே பண்ணாங்க அப்படின்னா இன்னும் அடுத்த லெவலுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி அரோரா சொல்கிறாங்க. விஜே பார்வதி பற்றி முக்கியமாக ஒரு விஷயம் சொல்கிறாங்க. Priyanka சொன்ன விஷயத்த என்னென்னா, Priyanka விஜே பார்வதி கிட்ட ஒரு விஷயத்த போட்டு உடச்சிட்டாங்க. என்னென்னா, வெளியே முக்காவாசி ப்ரோமோல நீ தான் இருக்கிற அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அது சொன்னதுக்கப்புறம் விஜே பார்வதியோட இது எப்படி இருக்கா, நம்ம தான் சோனா பானா அப்படின்ற மாதிரி விக்கல்ஸ் வந்து சொல்லியிருப்பாரு. எஸ், ஸோ இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா, வெளியேந்து இப்படி தான் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அவங்களோட ஆட்டம் எப்படி இருக்கும் பார்த்தியா? அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம், விஜே பார்வதிக்கு ஒரு அட்வான்டேஜ் ஆகிடுச்சு Priyanka வந்து போனதுக்கப்புறம். பட் அவங்க வந்து ஃபஸ்ட்டு டேலேருந்து ஏதாவது ஒன்று சலசலப்பு இருந்துக்கிட்டே இருக்குல்ல, ஸோ அதுதான் அவங்கள வந்து இங்கே இருக்க வைக்குது. ஸோ அது வந்து நல்லதுக்கோ கெட்டதுக்கோ அதெல்லாம் கிடையாது. அவங்க வந்து பேசிக்கிட்டே இருக்காங்கல்ல, அதுதான் வந்து அவங்கள சஸ்டைன் பண்ணுது. இன்னும் Priyanka வந்து அதை சொன்னதுக்கப்புறம் அவங்களோட கேம் இன்னும் வந்து வீரியமாக இருக்கும் அப்படின்றதையும் வந்து பிரஜன் வந்து விக்கல்ஸ்ட்டை வந்து சொல்கிறாங்க. எஸ், ஸோ பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ஒரு சலசலப்பு பண்ணிக்கிட்டே இருந்தால் அவங்க வந்து இருப்பாங்க அப்படின்றது ஒரு பேசிக் தியரியாகவே இருந்திருக்கு இது வரைக்கும். ஸோ இந்த சீசன் வரையுமே வந்து நல்லா சண்டை போடுறவங்க வந்து ரொம்ப நாள் இருப்பாங்க. இன்கேஸ் ஃபைனலில் வின் பண்ணலனாலும் ரொம்ப நாள் இருப்பாங்க. ஸோ அந்த ஃபார்முலா தான் விஜே பார்வதி வந்து ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்றத பிரஜன் வந்து விக்கல்ஸ்ட்டை வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய டிஸ்கஷன் வீட்டுக்குள்ளே போகுது இந்த எலிமினேஷனுக்கு அப்புறம். ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் then upcoming வீடியோஸில் இன்னும் வேறு டிஸ்கஷனை பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.